ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப்பு உங்கள் வீட்டை காமிங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வீட்டோட என்ட்ரன்ஸ் போடுறேன். இதுதான் எங்களோட வீட்டு என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அதான் கேட்டுக்கு வர கேட்டு வழி. அந்த பக்கம் நாங்கள் சாதாவாக சீவரை விட்டுட்டு இந்த பக்கம் டைல்ஸ் ஒட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு இயற்கை காட்சி மாதிரி இதுவும் போட்டிருக்கோம். இது சுவிட்சு போர்டு வெளியே இருக்கிறது, கிழக்கு உள்ளே இருக்கிறது சுவிட்சு போர்டு. இதில் நம்ம போடணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது விலை கூடுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாதாவாக பூவை போட்டுட்டேன். இதுதான் கதவு, வீட்டு உள்ள கதவு ஃப்ரெண்ட்ஸ். வடக்கு பார்த்து வாசல். இது கீழே தர ஃப்ரெண்ட்ஸ், டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். இது கதவு. இது ஒரு இங்கே ஒரு ஜன்னல். இது கிழக்க வந்து ஆட்டு தொழுவம் மாதிரி நாங்கள் அமைச்சி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையலாம் இல்லை, ஒரு ரெண்டு நாலு ஆட்டுக்குட்டி தான் இருக்கும். அதுலேயே அந்த ஓரமாக லெட்டின் பாத்ரூமு, மச்சிப்படி, பூமி தொட்டி, போர் எல்லாமே அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இவ்வளோ தான் என்னோடய வீடு என்ட்ரன்ஸும் கிழக்கையும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.